மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர்
எல்லாம் எல்லாம் சேர்த்தா நாட்டு அளவில் எத்தனை பேர் வந்தாங்க?
இளைஞர்களின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திட்டம் தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் சிறப்பம்சமாக விளங்குகின்ற நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் உள்ளிட்ட போட்டித் தேர்வுகளுக்கு ஆறு மாத எழுபத்தி நாலு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை போட்டித் தேர்வுகள் பயிற்சியினை நிறைவு செய்து செயல்படுத்தப்பட்டு மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் உயர்கல்வி சேர்க்கை விகிதம் குறிப்பிட்டபடியாக பாராட்டு சான்றுகளையும் வழங்கவும் கல்லூரி கனவு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உள்ள பள்ளி கல்வித்துறை முதன்மை செயலர் அவர்களையும் உறுப்பினர் செயலர் மாதிரி.
எண்பது குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸ் இருக்குன்றத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்க வந்திருக்கீங்க, மேடம் எனக்கு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் எனக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நான் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன், நான் இந்த கோர்ஸ் நான் ஜாயின் பண்றேன் அப்படின்னு நீங்க நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜோட பிரின்சிபல் மேடம் இங்கேயே உங்களுக்கு ஸ்பாட் அட்மிஷன் கொடுத்துருவாங்க. ஸோ பாலிடெக்னிக் அதெல்லாம் இப்போ சிஇஓ சொன்னாங்க. இன்னைக்கு நீங்க வந்திருக்கிறது வந்து உங்களை என்னவோ கூப்பிட்டு பேச வச்சு எல்லாரும் பேசி நம்மளை போர் அடிக்கிறதுக்கு கிடையாது. உங்களை நாங்கள் இன்னைக்கு வர வச்சிருக்கிறதோட மெயின் காரணம் என்னன்னா, யாருக்கும் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு கோர்ஸ் தயவு செஞ்சு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுலயும் ஒரு வார்த்தை சொன்னாங்க, சிஇஓ சார் கவனிச்சிருக்கீங்களான்னு சொன்னாங்க. ரொம்ப எக்கனாமிக்கலி பேக்வர்ட், எங்களுக்கு கஷ்டமா இருக்கு, பேரண்ட்ஸ்க்கு வந்து பணம் இல்லை, ஒருவேளை நான் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா கூட சில பிரைவேட் நம்மளுடைய பெரிய மனசு பண்ணிட்டு பிரைவேட் இன்ஜினியரிங் காலேஜஸ் ஒரு ஐடிஐஸ் பாலிடெக்னிக்ஸ் கூட உங்களுடைய ஃபீஸை வந்து அவங்களே நாங்கள் பேமெண்ட் பண்ணிக்கிறோம், இந்த குழந்தைகளுக்கு நாங்கள் பேமெண்ட் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு சர்டன் நம்பர் ஆஃப் சீட்ஸை வந்து அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க சிஇஓக்கு. ரைட்? ஸோ உங்களுக்கு ஃப்ரீ அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இந்த இடத்துல நீங்க இன்னைக்கு ஃபுல்லா என்ன யூஸ் பண்ணணும்னா, நான் என்ன படிக்கணும், நான் படிக்கிறதுக்கு கவுன்சிலிங் அதெல்லாம் வர்றது வேற விஷயம். சப்போஸ் நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட்குள்ள நான் படிக்கணும் அப்படின்னா நான் என்ன படிக்கணுன்றதை முடிவு பண்ணிட்டு என்ன உங்களுக்கு கோர்சஸ் வேணுன்றதை இங்க இருக்க ஸ்டால்ஸ்ல நீங்க போய் விசாரிச்சுட்டு அதுல வந்து மேக்சிமம் இன்னைக்கு அவங்க சிஇஓ எதிர்பார்க்கிறது என்னன்னா ninety percentage of the students உங்களுடைய அட்மிஷன்ஸை நீங்க வாங்கிட்டு போனீங்க அப்படின்னா it will be very very useful. உங்களுக்கு திரும்ப நான் சொல்றேன், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருபத்தி ஓராயிரம்.